கொடுப்பாங்க. மழையில பாதிக்கப்பட்டிருக்கோம், இப்போ 6000 கொடுக்காம அடுத்த மாதம் கொடுத்து என்ன பண்ணுவோம்னு இந்த மாதிரி பேச்சு வரும். அப்போ என்ன கவர்மெண்ட் வந்து என்ன பண்ணுறாங்க, அஃபீஷியல்ஸ் கூப்பிட்டு டக்குன்னு ஏதாவது ஒரு டிசிஷன் எடுக்கணும். அப்போ அஃபீஷியல்ஸ் என்ன பண்ணுறாங்க, சார் நம்ம
ஸோ இந்த விழாவை துவக்கி வைத்து மாண்புமிகு திரு சட்டமன்ற உறுப்பினர் திருப்போரூர் எம்எல்ஏ திரு பாலாஜி அவர்களையும் திருமதி படூர் பிரசிடென்ட் அவர்களையும் அன்போடு அழைக்கிறேன்.
எங்களது குழும chairman doctor Anand Jacob Varghese, vice president mister Ashok வர்கீஸ்க்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். ஸோ எங்களுடைய அழைப்பை ஏற்று இங்கு வந்திருக்கும் திரு சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் படூர் தலைவர் அவர்களுக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
Thank you, thank you.
கடைசியாக இந்த விழா இவ்வளவு சிம்பிளாகவும் சிறப்பாகவும் நடக்கிறதுக்கு முக்கிய காரணமாக இருந்த டாக்டர் பொன் ராமலிங்கம், ப்ரொஃபசர் கே சுந்தரராஜன் மற்றும் திரு ஞானசேகர் அவர்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இந்த எடுத்த இந்த உணவு, மீன் அரிசி கொடுக்கும் விழாவை ஆரம்பித்து அதை அப்ரூவல் வரைக்கும் கொண்டு வந்து எங்களுக்கு வழிவகை செய்து கொடுத்த ரிஜிஸ்ட்ரார் அவர்களுக்கும் நான் நன்றி தெரிவிக்கிறேன்.
இங்க இந்த 50 டன் அரிசியை வழங்கிய எனது மேனேஜ்மெண்ட் டாக்டர் ஆனந்த் ஜேக்கப் அவர்களுக்கும், திரு அசோக் வர்கீஸ் அவர்களுக்கும், த கேசிஜி சேரிட்டபிள் ஃபவுண்டேஷனுக்கும், மேலும் இவ்விழாவினுக்கு வந்து எங்களை சிறப்பித்த
MLA S S Balaji sir அவர்களுக்கும் திருமதி தாரா சுதாகர் அவர்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களது இந்துஸ்தான் குழுமத்தின் சார்பாக டாக்டர் KCG Varghese foundation relief கேம்பை இன்னைக்கு வந்து எம்எல்ஏ அவர்கள் துவக்கி வைத்திருக்கிறார்கள். இதில் நாங்கள் ஒரு 15-20 கிராமங்களுக்கு மொத்தமாக 50 டன் அரிசி நாங்கள் கொடுக்க இருக்கிறோம். அதில் 25 டன் அரிசி கேசிஜி காலேஜ் ஆஃப் டெக்னாலஜி மூலமாகவும் 25 டன் அரிசி இந்துஸ்தான் பல்கலைக்கழகத்தின் மூலமாக வழங்கியிருக்கிறோம். இதில் நாங்கள் மாற்றுத்திறனாளி மக்களுக்கு இந்த 15 வில்லேஜுக்குள்ள இருக்கிற எல்லா மாற்றுத்திறனாளி மக்களுக்குமே கொடுக்க இருக்கிறோம். குடும்பத்துக்கு 5 கிலோ வீதம் 25,000 கிலோ அரிசி வந்திருக்கிறது. அதை இந்த ஒரு 2-3 நாட்களில் அந்தந்த ஊரில் அந்தந்த தலைவர்களை வைத்தும் திரு ரமேஷ் போன்ற நல்லுள்ளங்கள், சில என்ஜிஓக்கள், மக்களுக்காக பாடுகின்ற என்ஜிஓக்களுக்கும் இணைந்து அனைத்து மக்களுக்கும் கொடுப்பதாக முடியும்.
படூர் இந்துஸ்தான் காலேஜ் பல இயற்கை பேரழிவுகள் ஏற்படும் போது முன்னணியில் நின்று செஞ்சிருக்காங்க. இந்த நிறுவனத்து இந்த கல்லூரிக்கு வந்து சங்கத்தின் சார்பில், மாற்றுத்திறனாளிகள் சங்கத்தின் சார்பில் வந்து நாங்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.